Hi friends, this is tea time G K. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் புதுசாக சிலபஸ் விட்டுருக்காங்க. அந்த சிலபஸின் படி group two, group three, group four V A O எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தலைப்பு பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம். அதில் வந்து எழுத்துக்களின் வகைகளை பற்றி பார்க்கலாம். எழுத்துக்கள் வகைகள் என்னென்ன வந்திருக்குன்னா முதல் எழுத்து இருக்கும், சார்பெழுத்து இருக்கும், சில குறிப்புகளும் இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணம் அப்படின்னா தமிழ் எழுத்துக்களோட வகைகள் இருக்கும். இப்போ தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை இருக்குது? ஐந்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் என தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து உள்ளது. இப்போ ஃபஸ்ட்டு எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து அப்படி என்ன அப்படின்னா ஒளி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து. ஒளி வடிவமாகவும் இருக்கும், வரி வடிவமாகவும் இருக்கும். அப்படி கொண்டது தான் எழுத்து. இந்த எழுத்து உயிரெழுத்துக்கள். இந்த எழுத்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள். இப்போ எழுத்து என்னென்ன இருக்குது தமிழ்லன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து இருக்குது, மெய்யெழுத்து இருக்குது. அதில் உயிரெழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிருக்கு முதன்மையானது காற்று. நம்ம சுவாசிக்கணும் அப்படின்னா முதல்ல தேவை காற்று. அதுதான் சொல்கிறாங்க, உயிருக்கு முதன்மையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா காற்று. அதுபோல் உயிரெழுத்துக்கு உயிரெழுத்துக்கு முதன்மையானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிரெழுத்துக்கள் தான். இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. இந்த காற்று இயல்பாக வெளிப்படும் போது, உள்ளிட்டு வெளியே இழுக்கும் போது இயல்பாகவே நடக்குது இல்லையா அந்த காற்று, மூச்சு காற்று, அது இயல்பாக நடக்கிறையில் ஒளி என்ன பண்ணுதான் உயிரெழுத்துக்கள் பிரிகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஆ இ உ ஏ ஓ இது வந்து குறுகி ஒலிக்குது. ஆ இ உ ஏ ஓ இந்த எழுத்துக்கள் குறுகி ஒலிக்குது. அதனால இது வந்து குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். குறில் எழுத்துக்கள் மொத்தம் அஞ்சு இருக்குது. புரியுதுங்களா? அப்போ எழுத்து வந்து ஒளி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து. இந்த எழுத்து அப்படிங்கிறது உயிரெழுத்து வகையை சார்ந்தது, மெய்யெழுத்தையும் இருக்குது. இந்த உயிரெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிரிகின்றன. அது எப்படி பிரியுதுன்னா ஆ இ உ ஏ ஓ அப்படின்னு குறுகி ஒலிக்கின்றது. அதனால இதுக்கு பேர் வந்து குறில் எழுத்துக்கள். இந்த குறில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா ஐந்து. அடுத்தது பாருங்க, ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ அப்படின்னு நீண்டு ஒலிக்கிறது. நீண்டு ஒலிக்கிறதுனால இது நெடில் எழுத்துக்கள். நீண்டு ஒலிப்பதனால் இது நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு இருக்குது. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவும் உண்டு. இந்த எழுத்தெல்லாம் உச்சரிக்கிறதுக்கு கால அளவு அப்படின்னும் இருக்குது.
கால அளவு அப்படின்னோடனே நம்ம உடனே எதிர்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்ட்டு போகக்கூடாது. கால அளவு இலக்கணத்தில் கால அளவு அப்படின்னு எதை சொல்கிறோன்னா மாத்திரை. ஓகேங்களா? கால அளவு அப்படிங்கிறது எதை சொல்கிறோன்னா மாத்திரை. இந்த மாத்திரை என்பது கால அளவை குறிக்கும். மாத்திரை என்பது கால அளவை குறிக்கும். ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ, சொடக்கப்படுவோம்ல அந்த நேரம் தான் ஆகும் கால அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது குறிலுக்கு ஐந்து, நெடிலுக்கு ஐந்து எழுத்துக்கள். இப்போ குறிலில் வந்து, அதாவது உயிரெழுத்துக்களில் குறியில் வந்து உயிரெழுத்துக்களில் குறியில் வந்து ஐந்து, நெடில் எழுத்துக்கள் ஏழு இருக்குது. இப்போது உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்களோட மாத்திரை அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை. நெடிலுக்கு மாத்திரை அளவு இரண்டு மாத்திரை. நெடி எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள்லாம் வருதுல்ல, அதுக்கு வந்து இரண்டு மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்ததாக மெய்யெழுத்துக்கள். ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் பார்த்துட்டோம், அடுத்து மெய்யெழுத்துக்கள். இப்போ மெய்யெழுத்துக்கள் என்னென்னா, மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யினா உடம்பு. மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாததாக இருக்குது. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கிறதுக்கு உடல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு. இப்போ குறில் ஒலிக்கும் கால அளவு பார்த்தாச்சு, நெடில் ஒலிக்கும் கால அளவு பார்த்தாச்சு. இப்போது மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. அதோட கால அளவு அரை மாத்திரை. எந்த எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா இக்கு இங்கு இச்சிட்டு இருக்குல்ல, இட்டு இன் இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து இப் இம் இவ் இல் இல் இர் இன், இந்த மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் மெய்யெழுத்துக்கள் கால அளவுக்கு வந்து அரை மாத்திரை. அடுத்தது இந்த மெய்யெழுத்துக்களைய மூன்றாக பிரிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூன்று பார்ட்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் வல்லின எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா கசட தபர அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு கசட தபர, அந்த எழுத்துக்கு மேலே புள்ளி வச்சிடணும், அவ்வளோதான். அதுதான் வல்லினம். கசட தபர அந்த எழுத்துக்கு மேலே புள்ளி வைக்கிற எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லினம். அதாவது இக்கு, இச், இட், இத், இப், இர். ஓகேங்களா? அடுத்து மெல்லினம் பார்த்தீங்கன்னா ஞெஞன நமன. மெல்லினம் பார்த்தீங்கன்னா ஞெஞன நமன ஆகிய ஆறு மெல்லின எழுத்துக்கள் இருக்குது. ஞ, ஞ, இன், இன், இம், இன். ஓகேங்களா? மெல்லின எழுத்துக்கள். இந்த வல்லினமும் மெல்லினமும் இடையில் வரக்கூடிய எழுத்துக்கள் தான் இடையினம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏறல வழல. என்னன்னா ஏறல வழல ஞாபகம் வச்சுட்டு மேலே ஒரு புள்ளி வச்சுட்டிங்கன்னா அதுதான் என்னது இடையினம். இ, இர், இல், இவ், இல், இல் ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன இடையினம். இப்போ க இக், இச், இட், இத், இப், இர் ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்குமாங்க, அதுதான் வல்லினம்.
இங், இஞ்ச், இன், இத், இம், இன் ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்கின்றன, அதனால மெல்லினம். அதே போல இர், இ, இர், இல், இவ், இல், இல் ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றது இடையினம். அடுத்தது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு உடன் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் தோன்றுபவை மெய்யெழுத்துக்கள். சரிங்களா? தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். சாரி, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் தோன்றுபவை தான் உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்றதான் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உயிரெழுத்துக்கள் அ, ஆ, இ, உ இருக்குது, மெய்யெழுத்துக்கள் காங்க இக்கு இங்கிச்சு இருக்குது. இந்த இரண்டு எழுத்துக்களும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்களை உண்டாக்குகிறது. இப்போ மெய்யெழுத்துக்கள் குறில் என்றால் மெய்யெழுத்துக்கள் குறில் என்றால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. இந்த மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் வந்து அதுலேயும் குறில் இருக்கும், மெய்யெழுத்துக்களிலும் குறில் இருக்கும். அந்த குறில் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் என்றால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. அது மொத்த எழுத்துக்கள் நூற்றி இருபத்தி ஆறு எழுத்துக்கள். ஓகேங்களா? உயிர்மெய் குறில் தொண்ணூறு எழுத்துக்கள். மெய் எழுத்துக்களுடன் குறில் உயிர் சேர்ந்துச்சுன்னா அந்த குறில் வந்து தொண்ணூறு எழுத்துக்கள் உயிர்மெய் குறில் இருக்குது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. அது நூற்றி இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ மெய் எழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிர்மெய் குறில், உயிர்மெய் குறில்னா இந்த காங்காச்ச எழுத்துக்கள் இருக்குல்ல, அது மொத்தம் சேர்ந்துச்சுன்னா தொண்ணூறு எழுத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததா மொத்த உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூற்றி பதினாறு. மொத்த உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? இரநூற்றி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது. அடுத்ததாக பாருங்க, ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அது என்னும் ஆயுத எழுத்தாகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ஆயுத ஆயுத எழுத்தாகும். ஆயுதம்னா அடிக்கிற ஆயுதம் இல்லைங்க, இது வந்து ஆயுத எழுத்து. ஓகேங்களா? தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று இருக்குது அப்படின்னா அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை ஒலிக்காகும் கால அளவு அரை மாத்திரை. ஏற்கனவே ஒரு அரை மாத்திரை பார்த்தோம். எதுக்கு பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு, மெய்யெழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை பார்த்தோம். அதே மாதிரி ஆயுத எழுத்துக்கு ஒலிக்கும் கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. இப்போ இதில் பார்த்துருவோம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இப்போ உயிர உயிரெழுத்தில் தொடங்கும் சொல் அப்படின்னா உயிரெழுத்துனா என்னது? அ ஆ இ ஈ. அந்த எழுத்தில் தொடங்கும் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்றது. இந்த சொல்லுக்கான மாத்திரை என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிலுக்கு ஒரு மாத்திரை ஆ, இப்போ தூவுக்கும் ஒரு மாத்திரை, மொத்தம் எத்தனை மாத்திரைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மாத்திரை. அ து, இதுக்கு வந்து எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. ஏன்னா ஆவும் குறிலு தூவும் குறிலு. அடுத்து பாருங்க, ஓரெழுத்து சொல். ஓரெழுத்து வரதுல எது சொல்? இந்த கை அப்படின்னு வச்சுக்கோங்க. பொருள் கொடுக்கணும்ல, கை. இப்போ கைக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து சொல் கைங்கிறது நெடில் ஐ, ஐங்கிறது நெடில்ல போகும் இல்லையா? உயிரெழுத்துல நெடில் எழுத்து மொத்தம் ஏழு இருக்குது. அதில் ஐ என்ற வேர்டு வந்து இரண்டு மாத்திரை. ஓகேங்களா? அப்போ ஐ கை இந்த மாதிரி வரதுல கைங்கிறது எத்தனை மாத்திரைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மாத்திரை. அடுத்தது வல்லின உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல். வல்லின உயிர்மெய், அதாவது வல்லினம்னா என்ன, நம்ம கசடத்தை பறக்கு ஞாபகம் போயிடணும், இக்கு இச்சு இட்டு இன்னு. அந்த உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமொழி. பழமொழி அதாவது இப்பு குட்டல் அ ப. இதுக்கு எத்தனை மாத்திரை? இது எல்லாத்துக்குமே இந்த பழமொழி ஃபுல்லாகவே எவ்வளோ மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவுக்கு ஒரு மாத்திரை, ழாவுக்கு லாவுக்கு ஒரு மாத்திரை, மோ மோவுக்கு ஒரு மாத்திரை, லீக்கும் ஒரு மாத்திரை. ஏன்னா இது நாலுமே குறில். ஓகேங்களா? இது நாலுமே குறில், அதனால் நாலு மாத்திரை. அடுத்து மெல்லின உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல். மெல்லின உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல் பார்த்தீங்கன்னா இப்போ நூல்கள் இருக்குது. இந்த நூல்களுக்கு எத்தனை மாத்திரைன்னு பார்த்துடலாம். நூ அப்படிங்கிறது நெடில் ரெண்டு மாத்திரை, இல்லு அரை மாத்திரை, அப்போ ரெண்டரை மாத்திரை, க குறில் ஒரு மாத்திரை, இந்த இல் அரை மாத்திரை, மொத்தம் நான்கு மாத்திரைகள். அடுத்து இடையின உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல் வானொலி. இந்த எழுத்துக்கு உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல் பார்த்தீங்கன்னா வானொலி. வானொலி அப்படிங்கிறது வா அப்படிங்கிறது நெடில் இரண்டு மாத்திரை, நோ அப்படிங்கிறது ஒரு ஒரு மாத்திரை, லீங்கிறது குறில் ஒரு மாத்திரை. அப்போ வானொலி எத்தனை மாத்திரைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று நான்கு நான்கு மாத்திரை. அடுத்தது ஆயுத எழுத்து இடம்பெறும் சொல். ஆயுத எழுத்து இடம்பெறும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எஃகு. ஓகேங்களா? இப்போ எஃகு அப்படின்றது இந்த ஆயுத எழுத்துக்கு மட்டும் அரை மாத்திரை, ஏங்கிறது குறில் ஒரு மாத்திரை, கூங்கிறது குறில் ஒரு மாத்திரை, ஆக மொத்தம் இரண்டரை மாத்திரை. இது வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக எழுத்துக்களை பார்க்கலாம். எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களின் வகைகள் ஐந்து. நல்லா பார்த்துக்குங்க, தமிழ் எழுத்துக்களின் வகைகள் ஐந்து. ஓகேங்களா? இப்போ எழுத்து அப்படின்னா எழுத்துக்கள் எத்தனை படும் சாதாரணமாக கேட்டால் அது எத்தனைன்னா முதல் எழுத்து சார்பெழுத்து. அது என்னன்னா முதல் எழுத்து சார்பெழுத்து. இப்போ முதல் எழுத்து அப்படின்னா உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு எழுத்துக்கள் என்ன? அ, ஆ, இ, உ, உ படிச்சிருக்கோம். மெய்யெழுத்து இக்கு, இங்கு, இச்சு, இட்டு பதினெட்டு எழுத்து. இந்த முப்பதும் பன்னிரெண்டு பதினெட்டும் பன்னிரெண்டும் சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கிறது. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். அடுத்ததா சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் எல்லாம் எது எதெல்லாம் சார்ந்து, எந்த எழுத்துக்கள் சார்ந்து வருதோ அதெல்லாம் சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா பத்து வகைப்படும். இந்த சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சார்பெழுத்துக்களின் வகைகள் என்னென்ன? உயிர்மெய், ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுதான் சார்பெழுத்துகளோட பத்து. அடுத்ததா இப்போ இதில் பார்க்க போகிறது உயிர் மெய். என்னது? உயிர் மெய். மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகிறது. உடலில் உயிர், மெய்யினா உடம்பு, உயிர் மெய்யெழுத்துக்களுடன் உடலுடன் உயிர் எழுத்துக்களும் உயிரும் சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உடலும் உயிரும் சேருவதால் உயிர்மெய் எழுத்துக்கள் சேர்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்தா சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம், உயிர்மெய்யோட எழுத்தின் உயிர்மெய் உயிர்மெய் சேர்ந்த அதோட எழுத்தோட ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். இப்போ மெய்யெழுத்து இக்கு, உயிரெழுத்து அ எப்படி சேர்ந்ததாக இருக்கும்? க. ஓகேங்களா? அந்த க என்ற எழுத்து சேர்ந்ததாக இருக்கும். அடுத்து வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். அப்போ இக்கு என்ற புள்ளியை எடுத்துட்டிங்கன்னா க அப்படி மட்டும் இருக்கும். அந்த க எதோட ஒத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தோட வரி வடிவத்தை போல் ஒத்திருக்கும். இந்த கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இந்த கால அளவு க அப்படின்னு குறில சொல்கிறோம்ல, குறில் அப்படின்ற குறிலா நெடிலா அப்படிங்கிற கால அளவை ஒத்திருக்கும். அதுவும் எதை ஒத்திருக்குன்னா உயிரெழுத்தை ஒத்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையில் அடங்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்களுள் அடங்கும். அடுத்து ஆய்தம். மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. மூன்று புள்ளி இருக்கும், இது தனிச்சு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சொல்லின் இடையில் மட்டுமே வரும். தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இது வந்து இந்த ஆயுத எழுத்து தனித்து இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால், முதல் எழுத்துனா என்ன? உயிர்மெய்ன்னு தெரியும். அதை சார்ந்து இயங்குவதால் அதனால் ஆயுத எழுத்தும் ஒரு சார்பெழுத்து தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் இந்த ஆயுத எழுத்தும் ஒரு சார்பெழுத்து ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.